om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக நான் எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்த போதெல்லாம் நீ தவற விட்டுட்ட. அதனாலதான் இந்த இறுதி வாய்ப்பை மிக சிறப்பான வாய்ப்பாக உன் வாழ்க்கையில கொடுக்கறதுக்காக இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கேன். இன்று இரவு முடியும் போதே உன் வாழ்க்கையின் இருளும் முடிஞ்சு போயிடும். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி இரவாக இந்த நாள் நிச்சயமாக இருக்கும் என் செல்வமே. உன்னுடைய ஆழமான அன்புக்கு நான் என்னப்பா முருகா செஞ்சேன், உன்னுடைய பிள்ளையாக நான் வாழ்வதற்கு என்ன தவம் செஞ்சேன்னு நீ சொல்லி சந்தோஷப்பட்டு குதூகலிக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதத்தை நான் நடத்த போறேன். நீ எனக்காக பாத யாத்திரை வரணும், மாலை போடணும், எனக்கு அளவில்லாத காணிக்கை செலுத்தணும், அழகு குத்திக்கணும்னு நான் ஒருபோதும் உன்கிட்ட எதிர்பார்க்கல. நீ பெருசா எனக்கு khanda sasti kavasam சொல்றது அல்லது கிருத்திகையில விரதம் இருக்கணும், அது செய்யணும் இது செய்யணும், என்னுடைய திருப்புகழை பாடணும், என்னை தேடி பாடி கோயில் கோயிலா அலையணும்னு கூட நான் எதிர்பார்க்கல. நீ எப்போதுமே நல்ல செயல்களை செஞ்சு நல்ல குணத்தோட நேர்மையான வாழ்க்கையை வாழணும்னு மட்டும்தான் நான் எதிர்பார்த்தேன். நீ என்னை அப்பா முருகான்னு கூப்பிட்டியே, அந்த அன்பும் பாசமும் நம்பிக்கையும் தான் உனக்கானதை செய்வதற்காக என்னை இழுத்துக்கிட்டு வருது என் செல்வமே. உனக்குன்னு நான் கொடுக்கறதுக்கு எவ்வளவோ விஷயங்களை வச்சிருக்கேன். ஆனா அதற்கு முன்பாக உனக்கு நல்ல குணத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை அழகா மாத்தணும்னு முடிவு செஞ்சேன். இப்போது உன்னுடைய நல்ல சிந்தனையும் நல்ல குணமும் நல்ல செயலும் எல்லாமே பல வகையில மாறிடுச்சு. நல்ல பிள்ளையாகவே நீ மாறிட்ட. அதனாலதான் போலியாக பேசாம பொய்யாக நடிக்காமல் கெட்ட மனிதர்களை விட்டு ஒதுங்கி முருகா முருகான்னு பக்தியோட என்னை நினைச்சுக்கிட்டு இருக்க. இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனாலதான் உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல அனுபவங்களை கொடுத்து நல்ல பாடத்தையும் கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இனிமே உன்னுடைய வாழ்க்கையில நீ வெற்றி அடைவதற்கான எல்லா வழிகளையும் வாய்ப்புகளாக கொடுக்க போகிறேன் என் செல்வமே. எப்பவுமே நீ நல்ல விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் தினமும் கத்துக்கிட்டு முன்னேறி வரதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இன்னுமே ஒரு சில விஷயங்களை நீ மாத்திக்கணும், திருத்திக்கணும். யார்கிட்டையாவது புதுசா பழகும்போது முத நாள் அவங்க கிட்ட நீ எப்படி பேசுனியோ, பவ்யமா பேசி பழகுனியோ, எப்படி அன்போட நடந்துகிட்டியோ, அதே போல கடைசி வரைக்கும் அதே முக்கியத்துவத்தை அவங்களுக்கு கொடு. அப்படி இல்லை தேவைன்னா வந்து பேசுவேன், இல்லைன்னா பாதியிலே அவங்கள விட்டு ஒதுங்கி போயிடுவேன்னு இருந்தீன்னா அவங்க கிட்ட பழகாமலேயே இருந்து விடு. ஏன்னா தேவைக்கேற்ப மனசை மாத்திக்கிற அந்த புத்தி உனக்கு வேண்டாம் என் செல்வமே.
எதுவா இருந்தாலும் எல்லாத்தையும் ஏத்துக்கிறதும் யதார்த்தத்தை எதிர்கொள்ளக்கூடிய அந்த பழக்கமும் உனக்குள்ள இருக்கட்டும். உன் பலத்தை கண்டு பயந்தவன் தான் எங்க உன்னை அழிக்க முடியாதோ, உன்னை மீறி அவங்களால ஜெயிக்க முடியாதோ நினைச்சு உன் பலவீனத்தை தெரிந்து கொள்ளும் ஆவலோட இருக்காங்க. எப்பவுமே நீ பலமுள்ள ஆளாக தைரியம் உள்ள ஆளாக இரு. உன் பலவீனத்தை தூக்கி போடு. உன்னுடைய வாழ்க்கை ரொம்ப குறுகிய காலம்தான். அந்த குறுகிய காலத்துல வாழ்க்கை சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகாம ஏன் தேவையற்ற கோபத்துக்காகவும் கவலைகளுக்காகவும் உன் வாழ்க்கையை வீணடிக்கிறாய் என் செல்வமே? உன்னுடைய பயம் ரொம்ப மோசமானது. அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தை உனக்குள்ள வரவழைச்சுக்கோ. உன் வாழ்க்கையில நடந்த இனிமையான நினைவுகளை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய செயல்களை ரசிச்சு வாழ பழகு. சின்ன வயசுல நீ வளர்ந்த தெருவுல மறுபடியும் நடந்து போகும்போது உனக்கு எத்தனை விஷயங்கள் ஞாபகம் வருது. அந்த சந்தோஷத்தை எல்லாம் தொலைச்சிடாம இன்றைய வாழ்க்கையை மிக சிறப்பாக வாழ பழகு. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் நிச்சயமாக சரி செய்கிறேன். இப்போது நீ அனுபவிச்சிட்டு இருக்க வலிகளும் வேதனைகளும் உனக்கு நிரந்தரம் கிடையாது என் மகளே. நீ என் மேல வச்சிருக்கிற பக்தி எனக்கு தெரிஞ்சதுனால தானே நான் எப்போதுமே உனக்கு துணையா இருப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னை தரிசனம் செய்கிற உனக்கு நிச்சயமாக மன அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். இன்னுமே கூட பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்த தான் போறேன். ரொம்ப நாளா நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த உன்னுடைய வேண்டுதல்களையும் இப்ப கூடிய சீக்கிரம் நிறைவேற்ற போறேன். எப்போதும் தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்திடாதே என் செல்வமே. என்னை நம்பக்கூடிய என் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் கடவுளாக இருக்கிறது கிடையாது, தாய் தந்தையாக இருந்து பாதுகாப்பேன் என்பது உனக்கு தெரியும் தானே. எப்பவுமே உன் மனசுக்குள்ள ஒரு கேள்வியும் தயக்கமும் பயமும் குழப்பமும் இருந்துகிட்டே தான் இருக்கு. நீ என்னதான் நேர்மையாக வாழ நினைச்சாலும் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் தொடர் சரிவுகளும் உன்னை இப்படி வாழ விடாம தடுக்கிறது எனக்கு தெரியும். நேர்மையாகவும் நியாயத்தோடும் வாழும் மனிதர்களுக்கு வாழ்க்கையில நிச்சயமாக மாற்றம் வரும். அப்படிதான் உனக்கான மாற்றங்களையும் நான் உருவாக்குறேன். உன்னுடைய பிரார்த்தனைகளையும் சீக்கிரமே நிறைவேற்றி கொடுக்கிறேன். நீ தேவையில்லாம தேங்கி கிடக்காம தைரியமா முன்னேறி வா. திருமண தடைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போய் நிச்சயமாக நீ ஜெயிப்ப. குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தையாக நான் வந்து பிறந்து உன் வாழ்க்கையில நீ சிறப்பா செழிப்பா வாழ்றதுக்கான நல்ல வரவையும் வருமானத்தையும் நிச்சயமா கொடுப்பேன். எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே வறுமையில வாழ்ந்துகிட்டே இருக்கிற உனக்கு உன் வாழ்க்கை செழிப்பதற்கும் கூட நான் வழிகாட்ட வந்துள்ளேன் என் செல்வமே.
அப்பா முருகான்னு என்னை கூப்பிட்டினா என் அன்பு மகளாகவும் மகனாகவும் உன்னை தத்தெடுத்துக்குவேன் நானு. நிச்சயமா உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்தே தீருவேன். உன் லட்சியங்களையெல்லாம் நீ அடைய போற. தன்னம்பிக்கையும் முயற்சியும் உன்னை வெற்றியின் பாதைக்கு தான் கூட்டிட்டு போகும். சில பொய்யான மனிதர்களை உண்மையானவர்கள் நம்பி ஏமாந்து அப்புறமா நீ கவலைப்படுறதை விட முதல்லையே யாரு எப்படின்னு அவங்க உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கிட்டு பழகுனினா எந்த கஷ்டமும் உனக்கு வராதல்லவா? எப்பவுமே கடந்து போனதை நினைச்சும் நடந்து முடிஞ்ச விஷயத்தை நினைச்சும் இடிஞ்சு போய் உக்காராத. உன் வாழ்க்கையும் இன்னொருத்தர் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போகாதே. எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினைச்சு உன் நிம்மதியை இழந்து தவிக்காதே என் செல்வமே. வாழ்க்கையில எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது மட்டும் பக்குவம் கிடையாது. எல்லாத்தையுமே எல்லார பத்தியுமே தெரிஞ்சுக்கிட்டாலுமே கூட அளவா பேசி உனக்கான நேரம் வரும் வரை அமைதி காப்பதுதான் பக்குவம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியோடும் பொறுமையோடும் இருந்தாலே உன் வாழ்க்கையில நீ நினைச்ச காரியங்களை சிறப்பாக செயல்படுத்திக்க முடியும். தேவையில்லாம நீ கண்ணீர் வடிச்சுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டுமே இருக்காத. உன் அன்பும் பாசமும் தெரியாத மனிதர்களிடம் போய் நீ ஏன் விசுவாசத்தோடு நடந்து கொள்கிறாய்? அவங்க உன்கிட்ட உண்மையாக இல்லைன்னு தெரிய வரும்போது நீயும் அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு உன்னுடைய அடுத்த வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இரு. உனக்கான திறமைகளை நீ வளர்த்து கொள்ளும் போது, உனக்கான வாழ்க்கையில் நீ வெற்றிகரமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது அவர்களே உன்னை பார்த்து வியந்து போய் உன் வாழ்க்கையை பார்த்து மிரண்டு போய் நிற்பாங்க. உன்னை தூக்கி எறிந்தவர்களை நீ ஏன் தூக்கி சுமந்துகிட்டே இருக்க? உன் மனசுல இருந்து அவங்களை பற்றிய எண்ணங்களை தூக்கி போடு. என் துணையோட உன் வாழ்க்கையை உயர்த்திக்கோ. உனக்கு என்ன வேணுமோ அதை என்கிட்ட வந்து கேளு. நீ கேட்ட ஒவ்வொன்றையும் உனக்காக நான் செய்து கொடுப்பேன் என் செல்வமே. நீ கீழே விழுந்து கிடக்கிறதுக்காக பிறக்கல, வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறதுக்காக பிறந்திருக்க. நடந்ததையே நினைச்சு வருத்தப்படாம கவலைப்படாம இனி நடக்கப் போவது எல்லாம் நல்லதாகவே இருக்கும்னு நம்பு. உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கதானே உன் அப்பன் murugan இருக்கேன். உன் காலத்தையும் மாற்றுவேன், உன் கண்ணீரையும் மாத்துவேன். நிச்சயமா நீ சிரிச்சு சந்தோஷப்படும்படி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் அழகாக நடத்த போறேன். உனக்கு பிடிச்சவங்க உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும்போது அது ரொம்ப கஷ்டமா இருக்கே, வேதனையா இருக்கே நினைக்காத. அவர்களுக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்லி உன்னை விட்டு போக நினைச்சா அப்படியே விட்டுடு. யாருக்கிட்டையும் போய் அன்பு பாசம்னு கெஞ்சி கேட்டு போராடி நிக்காதே என் செல்வமே. ஏன்னா பிறப்பும் உன் கையில இல்ல, இறப்பும் உன் கைகள்ல இல்ல, நேற்றைய தினமும் உன் கைகள்ல இல்ல, நாளைய தினமும் உன் கைகள்ல இல்ல. ஆனா இன்றைய நாளில் நீ இருக்கிறாய் தானே.
இன்றைய நேரமும் உன் கைகளில் தான் இருக்கு. இந்த நேரத்துல உனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கோ. எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். என்ன நடந்தாலும் என் நன்மைக்காக தான் நடக்கும்ன்ற எண்ணத்தை உன் மனசுக்குள்ள ஆழமாக பதிய வச்சுக்கோ. உனக்கு கிடைக்காததை விட்டுட்டு இல்லாததை தூக்கி எறிஞ்சிட்டு கிடைச்சதையும் அமைஞ்சதையும் நினைச்சு சந்தோஷப்படு. நீ பிறக்கும்போது அழுதுகிட்டு பிறந்தியே தவிர நீ அழுதுகிட்டே வாழ்றதுக்காக பிறக்கல. சிரிச்சு சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ தயாராக இரு. இன்று மட்டுமல்ல, எப்பொழுதுமே நீ அடுத்தவங்களுக்காக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உனக்காக உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ எப்போதுமே புன்னகையோட சிரிச்ச முகமா இருந்தாதான் நீ யாருங்கிறது உனக்கு தெரியும். உன் மேல உனக்கு நம்பிக்கை வரும். எதையும் நினைக்காம யாரையும் நினைக்காம இந்த நாள் உன் கைகள்ல இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு உனக்கு எது சரியோ, உனக்கு என்ன தோணுதோ, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில நீ அனுபவிக்காத புன்னகையையும் சந்தோஷத்தையும் சீக்கிரமே முழுவதுமாக உன் வாழ்க்கையில அமைச்சு தருவேன். உன் புன்னகை எப்போதும் உன்கிட்ட தான் இருக்கு. நீ சிரிச்சு சந்தோஷமாக இருக்கணும் என் செல்வமே. எல்லா விஷயங்களையும் உனக்கு நினைச்சது போலவே முடிச்சு தர நானும் தயாராக இருக்கேன். நீயும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையுமே சிரிக்கவை. அளவில்லாத புன்னகையோடு சந்தோஷமான சிரிப்போடு நீ வாழ்வதை பார்க்கதானே இந்த முருகப்பெருமான் நானும் தயாராக இருக்கேன். நீயும் எல்லா விஷயங்களையும் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்க கத்துக்கிட்டீனா உனக்கான விஷயங்கள் எல்லாம் மிக அழகாகவே நடந்து முடியும். உனக்கு மிகவும் பிடிச்சமானவங்க உன்னுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டேன்னு வாய்க்கிலேயே பேசுறவங்க நீ எதையாவது சொல்லும்போது உன்னை தப்பா நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் உன்னை தப்பா நினைக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, உனக்கு விருப்பமானதை நிச்சயம் உன் வாழ்வில் தருவேன்.